Hi friends, welcome to Sanjana Vlog's. நான் இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்க்கை. ஓகேங்களா? இப்போது இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் பேச நிறைய விஷயம் இருக்குது. நான் வந்து இதையும் ரிலேட்டடாக சேவிங்ஸ் ரிலேட்டடாக தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சேவ் பண்ணணும் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேவ் பண்ணுவீங்க. சரிங்களா? நீங்கள் 500 ரூபாய் சேவ் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல 1000 ரூபாவா சேவ் பண்ணுவீங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால சேவ் பண்ண முடியும். நம்ம நினைக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்கும். அதுதான் வந்து இந்த பிரபஞ்சமும் நினைக்குது. இப்போ பாசிட்டிவாக திங்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாகவே நடக்கும். நெகட்டிவாக திங்க் பண்ணுறவங்களுக்கு நெகட்டிவாக தான் நடக்கும். ப்ளீஸ் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வேணும், நம்மளோட தேவை என்ன? முதல்ல நிம்மதி. நிம்மதி ரொம்ப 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 முக்கியம். நம்ம எதுவுமே ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் நிம்மதியாக யோசிச்சா மட்டும்தான் நம்மளால அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் வாழ்க்கையில். ஓகேங்களா? ஸோ நம்ம வாழ்க்கையில் பணம் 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 மட்டுமே ஓடிட்டு இருக்காம அதோட சைடில் ஒரு ஓரமாக நமக்கு என்ன இருக்கணும், மனசில் நிம்மதி இருக்கணும். ஓகேங்களா? சந்தோஷம். சந்தோஷம் அதாவது நிம்மதி இருந்தால் சந்தோஷம் இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க. கிடையவே கிடையாது. நிம்மதிங்கிறது நமக்கு எதுவுமே வந்து கஷ்டம் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருந்தாலும் அதை பற்றி மனசுக்குள்ள எடுத்துக்காம ஒரு வாழ்க்கை. ஓகே, நம்ம நம்ம குடும்பம், நம்ம ஒய்ஃபு, நம்ம குழந்தைங்க, இல்லை ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா நம்ம ஹஸ்பண்ட், நம்ம குழந்தைங்க, எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் நல்லா போயிட்டு இருக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது நிம்மதி. சந்தோஷத்துக்கும் நிம்மதிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சந்தோஷங்கிறது நம்ம உண்மையாவே மனசளவில் சந்தோஷமா இருக்கணும். ஓகே, ஸோ சந்தோஷம் வந்து சில பேருக்கு சில விஷயத்துல சந்தோஷம் இருக்கும். இது வாங்கிட்டா சந்தோஷம் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ஃபோன் வாங்கினா சந்தோஷம் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா அது சந்தோஷம் இருக்கும். ஒரு குழந்தைங்களுக்குலாம் பொம்மையை பார்த்தா சந்தோஷம் இருக்கும். பொம்மை வாங்கி கொடுத்தா சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சந்தோஷம் இருக்கும். ஓகேங்களா? உங்க சந்தோஷம் எதுல இருக்குன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் எப்பவுமே இருக்கணும். மூணாவது நம்ம உடம்போட ஆரோக்கியம். நம்ம என்னதான் வந்து ஓடி ஓடி பணம் சம்பாதிச்சாலும், என்னதான் நம்ம வந்து கணக்கு போட்டு வாழ்க்கையில இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு நினைச்சாலும், நமக்கு ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எது? நம்ம உடம்பு தான். நம்ம உடம்பு எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஆரோக்கியமா இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம நினைச்சது எல்லாமே பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால உடம்ப ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையில்லாமல் வெளியில சாப்பிட்றது, அளவுக்கு அதிகமாக வந்து வெளில சாப்பிட்றது அதெல்லாம் வந்து வச்சுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டு சாப்பாடே சாப்பிட்டு பழகுங்க. அப்போதான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ், வெளிலேருந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் அது இதுன்னு வாங்கி சாப்பிடாதீங்க. அது சாப்பிட்றதுனால நமக்கு உடம்பும் போகும், காசும் போகும். அதுக்கு பதிலாக வீட்லேயே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகேங்களா? அடுத்தது நாலாவது தான் பணம். சரிங்களா? இதுதான் வந்து டிஃபால்ட் தேவை. ஆனால் சில பேருக்கு இதெல்லாம் வரணும்னாலே என்ன வேணும்? நம்மளுக்கு நாலாவதா இருக்க விஷயம் வேணும். அப்பதான் நமக்கு மொதல் மூணு விஷயமே கிடைக்கும். அது எல்லாருக்குமே இருக்கிறது தான், அது கரெக்டு தான். அதே மாதிரி பணம் வந்து நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம பணத்தை பத்தி, சேவிங்ஸை பத்தி, கோல்டை பத்தி அவ்வளோ பேசுறோம். ஓகேங்களா? இப்போ பணம்ன்றது ரெண்டு இருக்கு. நமக்கு இருக்கு, நம்மளை சார்ந்தவங்களும் இருக்கு. நம்மளை சார்ந்தவங்கன்னா நம்ம குடும்பம், அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள் எல்லாரும். ஓகேங்களா? அப்போ அதுல என்னென்னா அத்தியாவசியம், பிற்கால தேவை. அத்தியாவசியம்ன்றது கம்பல்சரி நம்ம இதெல்லாம் வந்து இருக்க தான் செய்யணும். அதுல அத்தியாவசியம்ங்கிறது இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு. நம்ம லைஃப்ல இதெல்லாம் மூணும் முக்கியன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதுக்காக மட்டுமே நம்ம லைஃப் ஃபுல்லா நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நிஜமாவே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ரொம்ப தப்பான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம். புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி பிற்கால தேவை, அது வந்து குழந்தைங்களோட படிப்பாக இருக்கலாம். இப்போ குழந்தைங்க வந்து சின்ன பசங்களாக இருக்காங்க, அவங்க வந்து படிக்கணும், அவங்க ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸு, அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ்க்கு எல்லாத்துக்கும் நம்ம சேர்த்து வைக்கிறது பிற்கால தேவை. நமக்கு எல்லாமே வீடு கனவு இருக்கும். எனக்கு வந்து வீடு ரொம்ப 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 பெரிய கனவு. எப்படி அடைய போகிறேன்னு தெரில, நான் கண்டிப்பாக கட்டிடுவேன். பார்ப்போம், கடவுள் ஆசை வச்சு ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும், பார்க்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைங்களோட திருமணம், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு நம்ம சேர்த்து வைக்கணும். ஏன்னா அப்போ வந்து, ஏன்னா எனக்கு என்னோட வாழ்க்கையில் நடந்தது எப்படின்னா, என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்து மேரேஜ் பண்ணும்போது கடன் வாங்கி தான் மேரேஜ் பண்ணாங்க. நாங்கள் இன்னி வரைக்கும் லோன் கட்டிகிட்டு இருக்கோம். 3 வருஷத்துக்கு மேலே ஆகுது, இப்போ வரைக்கும் நாங்கள் லோன் கட்டிகிட்டு இருக்கோம், அந்த கல்யாணத்துக்கு வாங்கின கடன். அந்த மாதிரி நம்ம குழந்தைங்கள கடன்லேருந்து ஆரம்பிக்கக்கூடாது அவங்க வாழ்க்கையை. அதனால அவங்களோட கல்யாணத்துக்கு தேவையான காசு. ஓய்வூதியம். இப்போ நம்மலாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ ஸ்டேட் கவர்மெண்ட்லேயோ வேலை பார்க்கல. எல்லாருமே ஏதோ ஒரு கம்பெனிலேயோ ஏதோ ஒரு ப்ரைவேட் செக்டார்லேயோ தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போது அதில் வந்து நமக்கு வந்து பிஎஃப் மாதம் மாதம் காசு பிடிப்பாங்க, அந்த அமௌண்ட் வரும். ஆனால் அது வந்து அதை வச்சு வாழ்க்கையை ஓட்டலாமான்னா கண்டிப்பாக முடியாது. அதனால நமக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆகிற ஸ்டேஜில் நம்ம கிட்ட ஒரு காசு இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம கிட்ட காசு இருக்கு அப்படின்னு இருக்கணும். அப்பதான் நமக்கு நம்ம வந்து யாரையும் சார்ந்து யாரையும் நம்பி இருக்க வேண்டாம். நம்ம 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 குழந்தைங்க இல்லைன்னா வேற யாருன்னா ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி யாரையும் நம்பி இருக்க வேணாம். நம்ம ஓய்வூதியம்க்கு நம்ம இப்பத்துலேருந்தே நம்ம எடுத்து வைக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து பிற்கால தேவை. ஃப்யூச்சருக்கு நமக்கு என்னென்ன வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம இந்த அதாவது நெசசரி, இது வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். இது தேவைக்காக மட்டுமே வாழ்க்கை ஃபுல்லாக ஓடி இருக்கோம் அப்படின்னா நம்ம வாழ்ந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம இதுக்காகவும் சைட் பை சைட் பிளான் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா?
அடுத்து இப்போ உங்களோட மாத வருமானம் வந்து அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களோட வருமானத்தை கண்டிப்பாக அதிகமாக ஆக்கணும். ஓகே, ஏன்னா வருமானத்தை அதிகமாக ஆக்கினா மட்டும்தான் நம்ம இந்த அடுத்த கட்ட நிலைமைக்கு போக முடியும், நம்ம வாழ்க்கையில மேலே போக முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் நினைச்சதை நடக்கணும்னா முக்கியமான விஷயம், நான் அதை ஃபாலோ பண்ண ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும். அது நிறைய பேர் சொல்லுவாங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் இது வரைக்கும் அதை வந்து பண்ணது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு அதிசயம் நடந்துச்சு இந்த நேரத்தில் வந்து எழுந்து, ஒரு பெரிய அதிசயம். என் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப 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 பெரிய அதிசயம்னு சொல்லலாம். அது என்னன்னு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தனி வீடியோவாக போடுறேன். ஒரு பெரிய அதிசயம் என் வாழ்க்கையில் நடந்துச்சு. அதனால தான் வந்து என்ன சொல்கிறது, இந்த அளவுக்கு நான் இருக்கேனே சொல்லலாம். அதனால பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும், நம்ம நினச்சது நடக்கணும் அப்படின்னா. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்க வீடியோ. நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையாக மாறும். நம்ம பாசிட்டிவாக நினச்சோன்னா பாசிட்டிவாக நடக்கும், நெகட்டிவாக நினச்சா நெகட்டிவாக தான் நடக்கும். அந்த வேர்டே வேணாம். எப்போவுமே பாசிட்டிவாக நினைப்போம், பாசிட்டிவாக இருப்போம், பாசிட்டிவாக பேசுவோம், நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். எல்லாருக்கும் லைஃப் நீங்கள் நினச்ச மாதிரி, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி, நீங்கள் கனவு கண்ட மாதிரி உங்களோட வாழ்க்கை எல்லாருக்கும் அமையணும்னு நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்காக போட முடியும். ஓகேங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய saving tips, money tips, gold save பண்ணுறதுக்கு நான் எப்படி இடம் வாங்க போகிறேன், எல்லா பிளானுமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என் கூட சேர்ந்து பயணிங்கள். நீங்களும் என்னை போன்று நிறைய வந்து வாங்கணும், நிறைய மேலே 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 உயரத்துக்கு போகணும் நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ என்ன சொல்கிறது, நான் வந்து கடவுள் நம்பிக்கை அவ்வளோ இல்லாமல் தான் இருந்தேன். நான் கடவுள் நம்பிக்கை இப்போ ரொம்ப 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 அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் மாறிட்டேன். என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், நான் வந்து என்னென்னலாம் பண்ணியிருக்கேன், இப்போ வரைக்கும் என்ன பண்ணுறேன், இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறேன், ஃப்யூச்சர் பிளான்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். Thank you friends, bye, take care.